Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion நான் கட்டியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிறதான இந்த பிளைன் saree தான் கட்டியிருக்கோம். இந்த saree வந்து நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஜார்ஜெட் ஷிஃபான் sarees. சாரியோட எல்லா அந்த ஃபுல்லுமே நமக்கு இந்த மாதிரி கட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து எம்ப்ராய்டரி மாதிரி வந்து ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இதான் வித் ப்ளவுஸு. ப்ளவுஸோட சாரியோட rate only three ninety rupees. Saree பாருங்கள், ஃபுல்லாகவே உங்களுக்கு பிளைன் saree தான். பட் என்னென்னா எல்லா இடமே இந்த மாதிரி கட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கட் ஒர்க் தான் saree ஃபுல்லாகவே இருக்கும். பிளைன் saree, நல்ல ஒரு ஜார்ஜெட் ஷிஃபான் saree. சாரியோட ரேட் வந்து த்ரீ நைன்ட்டி தான். இதில் மொத்தம் நம்மகிட்ட வந்து எயிட் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. என்னென்ன கலர்ஸ்ங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் கட்டியிருக்கேன் பாருங்கள், இதே சேம் கலர் தான். நம்ம வந்து இதில் ஓப்பன்லாம் பண்ணி காமிக்க வேண்டிய வேலையே கிடையாது. சாரிக்கு வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு பாருங்கள் இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. சாரியோட ப்ளவுஸ்க்கு இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவுக்கு உங்களுக்கு அழகான எம்ப்ராய்டரி வித் சீக்வன்ஸ் டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி டிசைன் வந்திருக்கும். செம சூப்பராக இருக்குது. Saree நான் வியர் பண்ணியிருக்கேன் பாருங்க, அதே சேம் saree தான் இந்த கலர். ஓகேங்களா? அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒயிட் கலரில் நீங்கள் கேட்குறீங்க. ஸோ ஒயிட் கலரில் வந்திருக்கு பாருங்க வித் ப்ளவுஸோட. இது வெறும் கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு காமிச்சிட்டாலே போதும். நெக்ஸ்ட் கலர் பாருங்க. அடுத்த கலர் அழகான ஒரு நேவி ப்ளூ பாருங்க. நெக்ஸ்ட் கலர் பாருங்க, அழகான ஒரு ப்ளூ. இது வந்து ராமர் ப்ளூ. இது வந்து அழகான ஒரு நவாப்ல கலரில் டார்க் நவாப்ல கலர். இது வந்து ஒரு ஃபேண்டா கலர், ஒரு லைட் ஆரஞ்சு கலர். மொத்தம் எட்டு கலர் நம்ம காமிச்சாச்சு. ஸோ இதில் வேணுங்கிறவங்க உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ரெண்டு saree வாங்கினீங்கனாலும் கொரியர் சார்ஜ் ஒன் கேஜி தான் வரும். பிடிச்சிருக்கவங்க W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். செம சூப்பரான saree, set சாரியாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபுல்லாக வந்து யூனிஃபார்மாகவும் வந்திருக்கு நமக்கு. ஸோ நிறைய சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.